வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசியலில் பயங்கர ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து நடந்துட்டு இருக்குங்க. ராமதாஸ் அவர்களை தமிழக காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை நேரடியாக வந்து சந்திச்சிருந்தாரா? அதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்பாக ராமதாஸ் விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து பாராட்டி ஒரு விஷயம் பேசியிருந்தார். இதன் பிறகு சமூக வலைதளத்தில் என்ன செய்தி பரவுனுச்சு அப்படின்னா, பாமகவை திமுக கூட்டணிக்குள்ள இழுக்க முயற்சி வந்து நடக்குது. விசிகா தலைவர் என்ன சொல்றாரு? பாமக எந்த கூட்டணியில இருக்கோ அந்த கூட்டணியில விசிகா இடம்பெறாது அப்படின்னு திருமாவளவன் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ திருமாவளவன் அவர்களை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சி நடந்துக்கு இருக்கு. பாமக உள்ள வரட்டும், உங்களுக்கு எவ்வளவு தொகுதி வேணுமோ அதை நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சமரசம் செய்யக்கூடிய வேலைகளில் திமுக இறங்கியிருக்கு அப்படின்னு சோசியல் மீடியாவில் ஒரு செய்தி பரவுனுச்சு. இப்போ அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வயது முதிர்வால் ராமதாஸ் குழந்தையாக மாறிவிட்டார், அதனால அவர் யாரும் விமர்சிக்க வேண்டாம். திருமாவளவன் என்னைக்காவது ராமதாஸை புகழ்ந்து பேசியிருக்காரா? ஆனா ஏன் திடீர்னு ராமதாஸ் திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து பேசினாரு? வீட்டுக்கு வந்த மருமகளை பொது வெளியில் யாராவது விமர்சனம் செய்வார்களா? ராமதாஸ் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதுல இருந்தே தெரியுதா, ராமதாஸ் ராமதாஸாக இருந்திருந்தா இந்நேரம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு. அவரு வயது முதிர்வால் குழந்தையாக மாறிவிட்டார். பிஎம்கேல பாமகவில் முழு அதிகாரம் எனக்கு தான் இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கட்சியினர் நம்மிடம்தான் உள்ளனர் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்காரு. மூன்று பேர் தங்களுடைய சுய லாபத்திற்காக ராமதாஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க. லாஸ்ட் அஞ்சு வருஷத்துல ஐயா ஐயாவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி பேசியிருக்காரு. விசிகே தமிழக காங்கிரஸுக்கெல்லாம் ராமதாஸ் மீது ஏன் திடீர் பாசம் வந்துச்சு? விசிகாவுடைய வன்னியரசு, ரவிக்குமார், சிந்தனை செல்வனுக்கு ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு. சமூக வலைதளத்தில் வெளிவரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக கூட்டணிக்குள்ள பாமகவை இழுக்க முயற்சிகள் நடக்குது. ஸோ அது தொடர்பாக பேசுறதுக்காக தான் செல்வ பெருந்தகை ராமதாஸை நேரடியாக சந்திச்சிருக்காரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் திமுக கூட்டணியில பாமக சேர அவருக்கு துளியும் விருப்பம் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு டிபேட்டு தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பெரிய ஒரு பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், தமிழக காங்கிரசுடைய சில மூத்த நிர்வாகிகள் பிளண்டர் மிஸ்டேக் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அப்படி என்னப்பா பிளண்டர் மிஸ்டேக் அப்படின்னா, கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் தான் ஆயிருக்கு விஜய் தவெக. அந்த தவெகவை இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய கட்சி கூட்டணிக்கு வாங்க, கூட்டணி வா கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறது டெஃபினட்டா தமிழகத்தில் பாஜகவை பலவீனப்படுத்தும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் சொல்றாங்க.
விஜயுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு பெரிய ஒரு கவிதை வடிவில் விஜய்க்கு பர்த்டே கிரீட்டிங்ஸ் வந்து எழுதியிருந்தாங்கல்ல, கடைசியாக என்ன வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க தமிழிசை அவர்கள். அது குறித்து நம்ம டீட்டெயிலாக நம்மளுடைய சேனலில் நம்ம பேசியிருக்கோம். இப்போது ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் இருக்கார்ல, பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் கூட்டணிக்கு வர வேண்டும் என விரும்புகிறோம், வந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் பேசியிருக்காரு. ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன்லாம் ஒரு பெரிய பிரில்லியண்டான ஒரு ஸ்பீக்கரு, bjp அஸ்திவாரம், இந்த ஹிந்துத்துவ கருத்துக்களை ரொம்ப புள்ளி விவரத்தோட வரலாற்று தரவுகளோட எடுத்து சொல்லக்கூடியவர் ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன். இவரே இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலாமா? எவ்வளவு அரசியல் அனுபவம் அவருக்கு இருக்கு? ஒன்றரை வருஷம் கட்சி ஆரம்பித்து வந்திருக்க விஜயை கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றது நியாயமா? சரி, விஜய் bjp க்கு ஆதரவான கருத்துக்களை முன் வச்சுக்கிருந்தா நீங்கள் கூப்பிடுறதுல தப்பு கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் அடிப்படையில் நீங்கள் கூப்பிடலாம். ஆனால் அவர் கட்சி ஆரம்பித்ததே ரெண்டு கட்சியை எதிர்க்கிறதுக்கு தான், ஒன்று திமுக, இன்னொன்று பாஜக அப்படின்னு சொல்லி தான் அவருடைய மாநாட்டில் அவருடைய அரசியல் பிரவேசத்தை அவர் தொடங்குறாரு. மத்திய அரசாங்கம் எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக அறிக்கை பனையூரில் உட்காந்துக்கிட்டு அறிக்கை வெளியிடுறதே வேலையாக வச்சிருக்காரு விஜய். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட விஜயை நீங்கள் கூப்பிடலாமா? திரைமறைவில் இப்போ அரசியலில் நீண்ட கால எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. அப்போ திரைமறைவில் விஜய் கிட்ட எடுத்து சொல்லி கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றது bjp யுடைய மாஸ்டர் மைண்டு. அப்படி முயற்சிகளை மேற்கொள்ளலாம். bjp யை எதிர்க்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் திரைமறைவில் காய்களை நகர்த்தி அவங்கள தன் கூட்டணிக்கு இழுப்பது சாமர்த்தியத்தனம். அதை பொது வெளியில் உட்காந்துக்கிட்டு கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறது டெஃபினட்டாக கட்சியை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அண்ணாமலை என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு கட்சியை எங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரா? சொல்ல மாட்டார். தன்னுடைய கட்சி மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா தான் இன்னொரு கட்சிக்கு வந்து துதிப்பாடுவாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கட்சியை முன்னிலைப்படுத்துறதை விட திமுகவை முன்னிலைப்படுத்துவாங்க. தளபதி stalin அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லுவாங்க. காரணம், தன் கட்சி மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லை, நம்ம கட்சி ஒரு பெரிய பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்காது. திமுகவை சார்ந்து இருக்கிறதுனால திமுகவை வந்து பில்டப் பண்ணுவாங்க. அதே லெவலுக்கு இப்போ பாஜகவும் மாறிக்கு இருக்கோ அப்படிங்கிறதான் சோகத்தின் உச்சம். மூணு மாசத்துக்கு முன்னாடி கட்சி இருந்த லெவலே வேற, இப்போ ஒன்றரை வருஷம் கட்சி ஆரம்பிச்ச விஜய் கிட்ட வாங்க வாங்க அப்படின்னு கெஞ்சக்கூடிய நிலைமைக்கு கட்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் வேதனைப்படுறாங்க. ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு சம்மதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவும் தவெகவும் மொதல் வேலை என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பாஜகவை கூட்டணியிலிருந்து கலட்டி விட வேலையை தான் பார்ப்பாங்க. அதிமுக, தவெக, விசிகா இந்த கூட்டணி தான் அமையுமே தவிர பாஜகவோடு சேர்ந்து விஜய் வந்து கூட்டணியை வந்து ஷேர் பண்ணிக்க மாட்டாரு அப்படிங்கிறதான் பேசிக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து கூப்பிடணும், ஏன் வந்து கெஞ்சணும் அப்படிங்கிறதான் தெரியல. ஸோ இனிமேலாவது இந்த தவறை வந்து பண்ணாதீங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் அறிவுரை வந்து வழங்குறாங்க சோசியல் மீடியாவில். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.